உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட காட்சியை உலக மக்களாகிய உங்களது உலக மக்களாகிய உங்களது பாதுகாப்பிற்காக நான் இந்த காணொளி வாயிலாக உங்களிடம் கூற விரும்புகிறேன். அந்த நான் கண்ட காட்சி என்னவென்றால், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும், கணவன் மனைவி இருவரும் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். சாலையில், தேசிய நெடுஞ்சாலையில் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டு இருந்தனர். அப்போது என்னவானது என்றால், இருசக்கர வாகனத்தின் எரிபொருள், ஆங்கிலத்தில் கூற வேண்டும் என்றால் பெட்ரோல், இருசக்கர வாகனத்தில் பெட்ரோல் தீர்ந்து விட்டது. வாகனத்தில் பெட்ரோல் தீர்ந்து விட்டது. அவர்கள் நிற்கும் இடத்திலிருந்து சாலையை, தேசிய நெடுஞ்சாலையை கடக்க வேண்டும். கடந்து ஒரு அரை கிலோமீட்டர் செல்ல வேண்டும். பெட்ரோல் பங்க், எரிபொருள் நிரப்பும் இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால், ஒரு அவர்கள் நிற்கும் இடத்திலிருந்து தேசிய நெடுஞ்சாலையை கடந்து ஒரு அரை கிலோமீட்டர் செல்ல வேண்டும். அவர்கள் செய்த ஒரு சிறிய தவறு, ஆனால் அது சிறிய தவறல்ல, மிக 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 பெரிய தவறு. என்னவென்று உங்களிடம் கூறுகிறேன், யாரும் கண் கலங்கி விடாதீர்கள். அதில் உள்ளதை புரிந்து கொண்டு நீங்கள் அது போன்று ஒரு பொழுதும் செய்ய வேண்டாம் என்பதே என்னுடைய கருத்து. என்ன செய்தார்கள் என்றால், வாகனத்தை சாய்த்தார்கள். வாகனத்தை, இருசக்கர வாகனத்தை சாய்த்தார்கள். சாய்த்துவிட்டு என்ன செய்தார்கள் என்றால், பின்னர் வாகனத்தை நேராக நிறுத்தினார்கள். நிறுத்திவிட்டு என் கண் முன்னே நடக்கும் காட்சி, என் கண்கள் கலங்கி நான் இன்னும் அதை என் கண்ணுக்குள்ளே நிற்கிறது அந்த காட்சி. ஆகையால் மக்களாகிய உங்களிடம் நான் பகிர்கிறேன் இந்த காட்சியை. வாகனத்தை நிறுத்திவிட்டு அவரது மனைவியை பின்னால் அமர வைத்துவிட்டு அவர் ஸ்டார்ட் செய்தார். வாகனத்தை இயக்கினார், ஸ்டார்ட் செய்தார். ஸ்டார்ட் ஆகியது வாகனம். சாலையை கடக்க முயன்றார். சாலையை கடக்க முயன்ற போது வேகமாக வந்த ஒரு தண்ணி லாரி, வேகமாக வந்த தண்ணி லாரி, தண்ணி லாரி மீதும் வேகமாக வந்ததும் தவறுதான். ஆனால் வாகனம் நின்று விட்டது. பெட்ரோல் இல்லாத வாகனம் என்ன செய்யும்? சாய்த்தால் மட்டும் பெட்ரோல் வானத்தில் இருந்தால் கொட்டிவிடும். பெட்ரோல் இல்லாத வாகனம் என்ன செய்யும்?
சாய்த்தார்கள், வாகனத்தை ஸ்டார்ட் செய்தார்கள். வாகனம் ஸ்டார்ட் ஆகிவிட்டது என்ற உடனே வாகனத்தில் அமர்ந்து சாலையை கடக்க முற்பட்ட போது வேகமாக வந்த தண்ணீர் வாகனம், இவரது வாகனம் சாலையில் நின்றவுடன் தேசிய நெடுஞ்சாலை, திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இவர்கள் வாகனம் நின்ற பொழுது அந்த வேகமாக வந்த தண்ணீர் லாரி இடித்து கணவன் கண் முன்னே கணவன் கண் முன்னே கணவன் கண் முன்னே மனைவி, மனைவி கண் முன்னே கணவன், இருவரும் இருவர் என்ன ஆயிற்று என்றால் மனைவி இருவர் கீழே விழுந்தார்கள். கீழே நிலை தடுமாறி விழுந்தார்கள். இரண்டு நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன் சாலையில் அமர்ந்தவாறு. என்ன செய்வது, ஒன்றும் செய்ய முடியவில்லை என்னால். அவர்கள் சாலையை கடக்க முற்பட்டனர். தேசிய நெடுஞ்சாலை, நான் இந்த சாலை இருந்தால் அந்த சாலை கடக்க முயடி முடியாது. வேகமாக வண்டிகள் வந்து கொண்டே தான் இருக்கும். வாகனம் கீழே விழுந்தது. வாகனம் குடிநீர் ஏற்றுக்கொண்டு வந்த வாகனம் வேகமாக வந்தது, தண்ணீர் லாரி. இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், மனைவி கண் முன்னே கணவன் பரிதாபமாக துடி துடிக்க தலை நசுங்கி வெறும் முடி மட்டும்தான் இருந்தது. தலை இல்லை, எதுவுமே இல்லை, தலையில் முடி மட்டும்தான் இருந்தது. அப்படி இறந்து விட்டார். அவர் இறந்ததை ஆம்புலன்ஸ் வாகனம் கூட எடுக்க மறுக்கிறார்கள். பார்த்து கொள்ளுங்கள் உலக மக்களே, அப்படி எப்படிப்பட்ட அது இறப்பு இருக்கும். ஒரு சிறிய தவறு, சிறிய தவறு என்பதல்ல, மிக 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 பெரிய தவறு பெட்ரோல். ஆகையால் உலக மக்களுக்கு என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கண்ணீர் என்னவென்றால், யாவராயினும் சரி உலக மக்கள் தயவு செய்து பெட்ரோல் இல்லை இல்லாவிட்டால் தேசிய நெடுஞ்சாலை அல்லது மாநில நெடுஞ்சாலை, ஊரக நெடுஞ்சாலை, எந்த நெடுஞ்சாலையை நீங்கள் கடக்க வேண்டும் என்றாலும் வாகனத்தை நிறுத்தி, வாகனம் தேசிய சாலையில் வாகனம் வரவில்லை என்றால் நிறுத்தி தள்ளிச் செல்லுங்கள். உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். தள்ளிச் செல்லுங்கள். தள்ளிச் சென்று பெட்ரோல் பங்கில் பெட்ரோலை நிரப்புங்கள். ஏனென்றால் நமது உயிர் மிக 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 முக்கியம். ஆகையால் உலக மக்கள் அனைவரும் நான் சொன்னிய கருத்தை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதே உங்கள் ஒரு உயிரின் பாதுகாப்புக்காக, உலக மக்களாகிய உங்கள் உயிரின் பாதுகாப்புக்காக நான் பேசுகிறேன். என்னுடைய உயிர் பாதுகாப்பு அல்ல, உங்கள் உயிர். உங்கள் நீங்கள் உலக மக்கள் அனைவரும் என் மனதில் இருக்கிறீர்கள். உலக மக்கள் அனைவரும் என் உள்ளத்தில் இருக்கிறீர்கள். ஆகையால் தான் இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுக்கு நான் கூறுகிறேன். ஒரு ஒரு உயிரும் தாமாக போகக்கூடாது. நாம் பிறந்தது இந்த மண்ணில் சாதி சாதிப்பதற்கு தான் தவிர தவிர சாவதற்கு அல்ல. இறப்பு என்பது அதுவாக வரட்டும், நாமாக தேடிச் செல்லக்கூடாது. ஆகையால் உலக மக்களாகிய அனைவரும் எனது கருத்தை பற்றி பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. உலக மக்களாகிய அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.